மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் ஆலோசனை மற்றும் தொழில் வழிகாட்டுதல் செல் மற்றும் கல்லூரி வேலைவாய்ப்பு துறை சார்பாக மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் முக்கியத்துவம், அதை பெறுவதற்கான பயிற்சிகள் பற்றிய கருத்தரங்கு நடத்தப்பட்டது. நிகழ்விற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் முகமது ஜலீல் அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரி முதன்மை நிர்வாக அதிகாரி சீனி முகைதீன், இணை முதன்மை நிர்வாக அதிகாரி சீனி முகமது அலியார், நிர்வாக இயக்குனர் நிலோஃபர் பாத்திமா, ஆராய்ச்சி இயக்குனர் முன்னிலை வகுத்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பயிற்சி அளித்தார். அவர் பேசுகையில், மாணவர்கள் அரசு தேர்வுகளுக்கு முன் ஓராண்டு காலம் அதனை நேர்முக பயிற்சியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாக பயிற்சி ஆகவோ மேற்கொள்ள வேண்டும் என்றும், UPSC தேர்வுகளை எப்படி 2 ஆண்டு காலம் படிக்க வேண்டும் என்றும், தமிழக அரசின் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலுள்ள அறிவியல் மற்றும் சமூகவியல் புத்தகங்களை நன்றாக படிக்க வேண்டும் என்றும், செய்தி நாளிதழ்களில் வரும் முக்கிய நிகழ்வுகளை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பேசினார். முடிவில் மாணவர்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தினார். கல்லூரி முதல்வர் ஜெடி சிவக்குமார் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி வேலை வாய்ப்புத்துறை அதிகாரி ரமேஷ் குமார் நன்றி உரை வழங்கினார். கல்லூரி தேர்வு ஆணைய தலைவர் முரளிக்கண்ணன், கல்லூரி வேலைவாய்ப்பு கழக பேராசிரியர்கள் மற்றும் ஆலோசனை மற்றும் தொழில் வழிகாட்டுதல் செல் பேராசிரியர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டை செய்திருந்தனர். பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற அரசு தேர்வுகளின் முக்கியத்துவம் பற்றிய கருத்தரங்கில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்களுக்கு கல்லூரி நிறுவனர் முகமது ஜலீல் அவர்கள் நினைவு பரிசு வழங்கினார். உடன் கல்லூரி முதல்வர் சிவக்குமார், இணை நிர்வாக அதிகாரி சீனி முகமது அலியார், டீன் ஷானவாஸ் மற்றும் கல்லூரி தேர்வாணைய தலைவர் முரளி கண்ணுடன் இருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
So why don't you pull the chair and please be seated. ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour என்னோட செஷன் இருக்கும். First let me introduce myself, followed by என்னென்ன job opportunities. Is there any non Tamil speaking student? யாருக்கா தமிழ் தெரியாதவங்க இருக்கீங்களா? Hopefully no. Right, fine. Not only government job பற்றி அரசு வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலக அளவிலான வேலைவாய்ப்பு சந்தை, ஜாப் மார்க்கெட்டோட செனாரியோ எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய 2030 நீங்கள்லாம் கிராஜுவேட்ஸ் ஆகி ஜாப் மார்க்கெட்ல ஒரு பிரைம் ஜாப் சீக்கர்ஸா இருக்கக்கூடிய காலத்துல எப்படி இந்த உலகம் இருக்கும், அதற்கடுத்து ஒரு 40 ஆண்டுகள் நீங்க ஆக்டிவா வேலை செய்யக்கூடிய அடுத்து ஒரு 40 ஆண்டுகள்ல உலகத்தினுடைய வேலைவாய்ப்பு சந்தை எதை நோக்கி நகரும், இதை பற்றி சமீபத்தில் உலகத்துல என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு, குறிப்பா நம்மளோட இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ILO என்ற ஒரு அமைப்பு, UNஓட ஒரு அமைப்பு, பன்னாட்டு அமைப்பு, அந்த ILO என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டில் கடைசியாக நடந்த குரூப் 4 எக்ஸாம் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த குரூப் 4 எக்ஸாம்ல எவ்வளவு பேர், எவ்வளவு ஜாப்ஸ்னா ஒரு 10,000 ஜாப்ஸ் எடுக்கிறாங்க. பயனார் மொராலஸ் 10,000 நினைக்கிறேன். அந்த 10,000 பணியிடங்களுக்கு தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 20 லட்சம். One of the toughest exam. UPSC கூட, நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம்ல கூட வருஷத்துக்கு 1000 போஸ்டிங்ஸ், 800 போஸ்டிங்ஸ் இருக்கும். IAS, IPS, forest, foreign service, railway service, revenue service. வத்தலக்குண்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். நான் அங்கே தான் ஸ்கூல் எல்லாம் படித்தேன். ஸ்கூல் படித்தது government school, Tamil medium. Then school முடிச்ச உடனே நான் அதுக்கு இணையாவோ அது கொஞ்சம் அதிகமாக போது அதனுடைய போட்டி இருக்கு. சரி, இது வந்து டேட்டா. ஆனா உண்மையிலேயே வந்து போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10,000 ஜாப்ஸ்க்கு சின்சியரா படிக்கிறவங்க ஒரு 50,000த்துல இருந்து 1 லட்சம். Agri engineering.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.